இந்த வருஷத்தின் முதலாவது பெரிய கான்சர்ட் Vijay Antony கான்சர்ட் தான் நடக்குது.
அதுக்கு வேற ஏதாவது நீங்க சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேடனை பொறுத்த வரைக்கும் இப்ப
மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்திருக்கு மக்களுக்கு. டிக்கெட்.
எந்த நாட்டுல ஷோ செஞ்சாலும் பாரிஸோட வைபே வந்து வேற மாதிரி இருக்கும். அது ஆறா இருந்தாலும் மக்கள் விரும்பினா அவைய கூட்டிட்டு வர்றதுக்கு தயாரா தான் இருக்காங்க. இப்போதைக்கு பிரான்ஸ்ல மட்டும்தான் இந்த ஷோ நடக்க போகுது. முதலாம் தேதிக்கு இந்த டிக்கெட்டிங்ல ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் இருக்கு. உழைப்புக்கான அங்கீகாரம் எப்பவும் கிடைக்கும் எல்லாருக்கும். ஃபேமிலியா டிக்கெட் எடுத்து பட்ஜெட்டுக்குள்ள டிக்கெட் எடுக்கிற மாதிரியான சர்ப்ரைசஸ் இருக்குது.
Vijay Antony ஷோ நாங்கள் இங்கே ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான் நீங்கள் உங்களை எல்லாரையும் அழைச்சிருக்கிறோம். ஸோ இந்த ஷோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் event frame and Gnanam event production ரெண்டு ப்ரொடக்ஷனும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு ஷோ. இதில் வந்து ஈவெண்ட்ஸ் ஃப்ரேம்லேருந்து மிஸ்டர் சொக்கலிங்கம் விஜயன் வந்திருக்கிறார். அண்ட் ஞானம் ஈவெண்ட் ப்ரொடக்ஷன்ல இருந்து மிஸ்டர் திலீப் வந்திருக்கிறார்.
வணக்கம். எங்களோட அழைப்பேற்று வந்த அனைவருக்கும் நன்றி. டைம் ஒதுக்கி. என் பேர் திலீப், ஞானம் ஈவென்ட் ப்ரொடக்ஷன் நிறுவனர். தூரகாலமும் ஞானம் ஈவென்ட் ப்ரொடக்ஷன் வந்து பல நிகழ்ச்சியில் வந்து இன்வெஸ்ட் தான் பண்ணியிருக்குது. சிறிய காலத்துக்கு முதல்ல ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தோம், நாங்கள் எங்கட பொடியல்னு சொல்லி. அது மீடியா பார்ட்னர்ஸ் நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு தந்திருந்த நீங்கள், அது மக்களை கொண்டு நல்லா சேர்த்திருந்த நீங்கள், அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி உங்கள் அனைவருக்கும். அதற்கு அடுத்தபடியாக எங்களோட இந்த ஷோ வந்து எங்களுக்கு அதை அடுத்து கன ப்ரொபோசல் வந்தது. இந்த ஷோவில் வந்து நாங்கள் இந்த டைமுக்கு என்ன தேவைன்னு பார்த்ததில் வந்து இந்த ஷோ வந்து எங்களுக்கு மக்களை நல்ல ரீச் இருந்தபடியாக ஈவென்ட் ஃப்ரேமும் ஞான ப்ரொடக்ஷன் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை செய்யலாம் என்று முடிவெடுத்து இருக்கிறோம். இதுக்கும் உங்களோட மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து எங்களுக்கு வேணும். நீங்கள் தெரிவிங்க என்று நம்புகிறோம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் எல்லாரும் பார்த்த முகங்கள், தொடர்ச்சியாக நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் மீடியாவில். தொடர்ச்சியாக எங்களுக்கு இல்லை, தமிழ் சமூகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், தமிழ் சமூகத்தில் நடக்கிற எந்த விதமான இதாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கீங்க. இந்த வகையில் 2023 நான் தெரியும் உங்களுக்கு யுவன் சங்கர் ராஜா என்ற கான்சர்ட் செஞ்சேன். நான் அதில் நிறைய பேர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. மீடியாவாக நீங்கள் ப்ரொஃபஷனலிசமாக என்ன செய்யணும் அதெல்லாம் செஞ்சீங்க. ஸோ இப்போ திலீப் சொன்ன மாதிரி ஞானம் ப்ரொடக்ஷனும் ஈவென்ட் ஃப்ரேம் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு இப்ப இந்த வருஷத்தின் முதலாவது பெரிய கான்சர்ட், இந்த வருஷத்தின் முதலாவது கான்சர்ட் வந்து Vijay Antony கான்சர்ட் தான் நடக்குது பாரிஸ்ல. அதுவும் ஒரு புதுசா நாங்கள் புதுசா கட்டியிருக்கிற ஒரு அரீனா, பாரிஸ்ல இருக்கிற ஒரு அரீனாவில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கும் எப்பொழுதும் போல உங்களுடைய ஆதரவினை தர வேண்டும். அதோட நீங்களும் இந்த நிகழ்ச்சியோட நீங்கள் வந்து வெறும் மீடியாவா இல்லாம நீங்களும் எங்களோட பார்ட்னர்ஸ் மாதிரி, எங்களோட பக்கத்துல இருக்கிறார்கள் மாதிரி, எங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்தையும் செய்து தருவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தொடர்ச்சியா பேசுவோம். தொடர்ச்சியா உங்கள்கிட்ட இருக்கிற கேள்விகளை எங்கள்கிட்ட கேளுங்கோ. உங்கள் கேள்விகளுக்கான எல்லா ஆன்சர்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு. இந்த நிகழ்ச்சி ஜூன் மாதம் 28ஆம் தேதி காம்ப்ளியம் ஃப்ரான்ஸ்ல இருக்கிற அரீனா கிராண்ட் பாரி என்ற இடத்துல நடக்குது.
இந்த ஒரு நிகழ்ச்சியில Vijay Antony வந்து வழக்கம் போல கலக்க போறாருங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை தாண்டி மக்களுக்கு வேற ஏதாவது நீங்க சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இப்போ வரைக்கும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது சிங்கர் Vijay Antony அவர்கள், ஆக்டர், எங்களை எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஃபேமஸான பாட்டுகள் பாடியிருக்கிறார். உங்களோட வாயில நீங்க ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கிற, ஒவ்வொரு நாளும் முன்முற்ற பாட்டுக்கு சொந்தக்காரர் Vijay Antony என்றது சில நேரம் சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா 28ஆம் தேதி அது தெரியும். இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் வந்து வெளியில சொல்லாம வச்சிருக்கிறோம். சிங்கர்ஸ் இருக்கணும், நிறைய பாடகர்கள் பாடகிகள் இருக்கணும். எல்லாரையும் நாங்கள் இப்பதான் இனிதான் ஒவ்வொருத்தரா நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷனும் உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸா இருக்கும்.
மிகப்பெரிய சர்ப்ரைஸ் வந்து இருக்கு மக்களுக்கு டிக்கெட் விஷயத்தில். கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். மக்களுக்கான ரீசனபிளான ப்ரைஸில் கண்டிப்பாக நாங்கள் அதை செய்வோம் மக்களுக்கு.
எத்தனை கெப்பாசிட்டி மேக்ஸிமம், எத்தனை மக்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அரீனா கிராண்ட் பாரி வந்து 6500 பேர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு சால். நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு 4000 பேர் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஆனா 4000 பேர்ன்றது வந்து ஒரு ஈஸி காங்கர். நாங்கள் 4000 பேர் சிம்பிளா நாங்கள் எதிர்நீரலாம். ஆனா டிக்கெட் நீங்கள் வாங்குற பட்சத்துல நாங்க மிச்சம் இருக்கிற இடத்தையும் ஓப்பன் பண்றதுக்கான வசதி இருக்கு. ஸோ லிமிட்டடா தான் இருக்குது இப்போதைக்கு இடம். 4000 பேர் என்று சொல்றது வந்து ஈஸியா ஒரு கொஞ்ச நாள்ல போயிடும் இந்த டிக்கெட்ஸ். ஸோ நீங்க கேட்கும் பட்சத்துல திரும்ப எங்களுக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பட்சத்துல நாங்க மிச்ச இடத்தையும் நாங்க ஓப்பன் பண்றதுக்கு தயாரா இருக்கோம்.
டிக்கெட் வந்து கடைசி வரைக்கும் விற்போம். கடைசி டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகும் வரைக்கும் விற்போம் டிக்கெட். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. ஆன்லைனும் வந்து செய்வோம். ஆன்லைன்லையும் இருக்குது. அது நார்மலாகவே ஆன்லைனில் இருக்குது. அதால் நாங்கள் மனுவலாகவும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். லாட்சி பள்ளி எல்லாம் நாங்கள் பூத் செஞ்சு பூத்தில் ரெடி பண்ணி கண்டிப்பாக டிக்கெட்டுகள் வந்து மனுவலாகவும் நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அதே மாதிரி 93 பக்கத்துலேயும் வந்து ஒன்றரை இடங்களை நாங்கள் பூத்தில் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அங்கேயும் வச்சு டிக்கெட்டுகள் கண்டிப்பாக மக்களுக்கு ஈஸியாக சேர்றதுக்கு கண்டிப்பாக செய்வோம் அந்த வழி.
Vijay Antony ப்ரோக்ராம் முதல் முறையாக ஐரோப்பாவில் நடக்குது. இந்த இவரை இந்த இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படி என்கின்ற எண்ணம் எப்போ உங்களுக்கு தோணியது? அது குறிப்பா இவருடைய பாடல்கள் வந்து இன்னைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு மிக அவருடைய அலை வீசணும் என்கின்ற கான்செப்ட் அதை எப்ப டிசைட் பண்ணினீங்க?
தொடர்ச்சியா இப்போ கொஞ்ச காலமா இங்க கான்சர்ட் நடந்து கொண்டு இருக்கிறது ஒரு கலாச்சாரமா மாறி இருக்கு இப்ப. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள தென்னிந்தியாவுல ஃபேமஸா இருக்கிற சிங்கர்ஸ் எல்லாம் வந்து கூடுதலா எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ அப்போ அடுத்த கட்டத்துல யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த கட்டத்துல Vijay Antony இருக்கிறார். அடுத்த கட்டத்துல என்ன சொல்றது வந்து இப்ப நான் இங்க வராம இருக்கிறார்கள். அப்ப Vijay Antony இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா, Vijay Antony பாட்டுகள் வந்து உண்மையிலேயே பயங்கரமான பாட்டுகள். உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளா சொல்றேன்னா நாத்தமுக்கா நாத்தமுக்கா பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் சக்க போடு போட்ட பாட்டு. அப்படி நிறைய பாட்டுகள் இருக்குது. நாங்க ஒவ்வொரு நாளும் வைப் பண்ற பாட்டுகள், ஒவ்வொரு நாளும் டான்ஸ் ஆடுற பாட்டுகள், ஒவ்வொரு நாளும் எங்கேயாவது பெத்துக்கு போனா நாங்க தலைதறிக்க ஆடுற பாட்டுகள் எல்லாம் வந்து Vijay Antony பாட்டுகள். அதே மாதிரி அவர்கிட்ட மெலோடிஸ் இருக்குது, சென்டிமெண்ட் பாட்டுகள் இருக்குது. ஸோ அவர்கிட்ட ஒரு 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 இங்க ஒரு கான்செர்ட் செய்யறதுக்கான, அவரை வச்சு செய்யறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்து இந்த வருஷத்துல நாங்கள் முதலாவதா எக்ஸ்க்ளூசிவா பரிசுக்கு செய்யறோம். அதால நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் Vijay Antony தான் இப்போதைக்கு நல்ல சாய்ஸ்.
நன்றி.
அதோட அண்ணன் வந்து இந்த ப்ரொஃபஸர் வந்து என்னோட வந்து ஃபர்ஸ்ட்டாக கதைக்க வரையக்குள்ள இதுக்கு முதல்ல கன ஷோக்கள் எங்கள்கிட்ட வந்தது. என்கிட்ட நான் ப்ரொடக்ஷனுக்கு கன ஷோக்கள் வந்திருந்தது, கணக்க ப்ரொஃபஸர் வந்திருந்தது. ஆனால் நான் எந்த மறுப்பும் தெரிவிக்காம உடனே ஓம் சொன்னது வந்து உங்களுக்கு தெரியும். மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறபடியாக உடனே இந்த ஷோ செய்யணும்னு உடனே முடிவெடுத்தது. சொன்னால் Vijay Antonyன்றது வந்து ஒரு பவர் வந்து மக்கள்கிட்ட இங்கே இருக்குது. அதனால அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம்.
இப்போதைக்கு பிரான்ஸ்ல மட்டும்தான் இந்த ஷோ நடக்க போகுது. ஸோ நாங்கள் டார்கெட் பண்றது ஆல் ஓவர் the Europe. யூரோப்ல எல்லா நாட்டுல இருந்தும் ஆட்கள் வரலாம். என்னன்னு சொன்னா பாரிஸ் வந்து எப்பவுமே அதோட வைப் வந்து வேற மாதிரி. இங்கே புலம்பெயர் தேசங்கள்ல நீங்க எந்த நாட்டுல ஷோ செஞ்சாலும் பாரிஸோட வைபே வந்து வேற மாதிரி இருக்கும். எப்பவுமே எந்த பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் வாயாலேயே சொல்லுவினோம் பாரிஸ் தான் அந்த வைபான ஆடியன்ஸ் சொல்லி. ஸோ கட்டாயம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பண்றதுக்கு ஜெர்மன், சுவிஸ், மற்றது ஹாலண்ட், பெல்ஜியம் சொல்லி ஈவன் லண்டன்ல ஷோ நடந்தது. அங்க இருந்து கூட நிறைய பேர் இந்த முறை வருவினம். அந்த ஏன்னா அந்த டிமாண்ட் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ மக்கள் வந்து கேட்கணும், அண்ணன் நாங்கள் ஒரு 10 பேர் வரணும், 20 பேர் வரணும், இப்போ டிக்கெட் ஓப்பன் பண்றீங்கன்னு வேற வேற நாடுகள்ல இருந்து கேட்கிறீங்க. அப்ப எங்களோட டார்கெட் வந்து ஆல் ஓவர் யூரோப். நீங்க எல்லாரும் இன்றைக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை, இந்த டிக்கெட்டிங்ல ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் முதலாம் தேதிக்கு இந்த டிக்கெட்டிங்ல ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் இருக்குன்றதை மட்டும் நீங்க ஆட்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அப்ரிஷியேட் பண்ணுங்க. எப்பவும் நல்ல நீங்க சரியா செஞ்சீங்களா, சரியாவே நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா, அவைக்கான தேவையை சரியா நீங்கள் அவைக்கு கொடுப்பீங்கன்னு சொன்னா மக்கள் நிச்சயமா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க உங்களை.
இன்றைக்கு மக்கள் வேடனை இந்த இடத்துல இறக்கினால் 1000 பேர் உள்ள மேலதிக வாரத்துக்கு தயாராக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருந்தால் அவர் வருவாரா இல்லையா? உங்களுடைய பதில்.
இல்ல, நாங்கள் கான்சர்ட் செய்யறேன்னு சொல்லி நானும் திலீப்பும் எப்போ உட்கார்ந்துருந்து கதைச்சோமோ அப்பையில இருந்து அது ஆறா இருந்தாலும் மக்கள் விரும்பினா அவைய கூட்டிட்டு வர்றதுக்கு தயாரா தான் இருக்காங்க.
1000 பேர் கொடுத்தா.
கட்டாயம் நிச்சயமா. ஆனா வேடனை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் சிக்கலான சுச்சுவேஷன். அவருக்கு இப்போதைக்கு பாஸ்போர்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, அவரே வந்து பப்ளிக்கா போஸ்ட் பண்ணியிருக்கிறார், நான் இப்போதைக்கு எதுவுமே செய்யறதுக்கு தயாராக இல்லையே. அப்படி ஒரு தயாராகின்ற நிலைமை வந்தா நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
நம்ம பிரான்ஸ்ல இருக்கிறோம். எங்க பிரசிடென்ட் இமானுவல் மக்ரோன் அவரை சந்திச்சு எங்களில் ஒரு ஆள் நெட்ஃப்ளிக்ஸோட ஒரு இன்டர்வியூ சம்பந்தமா இன்டர்வியூ இதை எடுத்து அது எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெருமைக்குரிய விஷயம். அது வேற யாரும் இல்லை, எங்களோட சொக்கா. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாட்ஸ் ஆஃப் ஃபார்.
நன்றி. ஒவ்வொருத்தருக்கும் இதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், அவருக்கு ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்கும். அது மாதிரி நாங்க விரும்பி செய்கிற வேலைகள்னு சொல்லி இருக்கும். அதுல நாங்கள் எல்லாருமே இப்ப திலீப்பை பொறுத்த வரைக்கும் திலீப்பும் அதே மாதிரி தான். பிசினஸ்ல திலீப் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய இடத்துல வந்து இருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு பின்னால இருக்கிற உழைப்பு. அதே மாதிரி எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னா அதுக்கு பின்னால இருக்கிற உழைப்பு. ஸோ உழைப்புக்கான அங்கீகாரம் எப்பவும் கிடைக்கும் எல்லாருக்கும். யுவன் சங்கர் ராஜா எப்படி ஒரு ரெண்டு ஜெனரேஷனுக்குள்ள அவற்றை இன்ஃப்ளூயன்ஸை வச்சிருந்தாரோ நைன்டிஸுக்கும் அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற ஆட்களுக்கும் சரி, ரெண்டு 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 ஆடியன்ஸையும் வச்சிருக்கிற மாதிரி விஜய் ஆண்டனியும் நைன்டிஸுக்கும் பாட்டு வச்சிருக்கிறார், இப்ப இருக்கிற ஜெனரேஷன் ஆட்களுக்கும் பாட்டு வச்சிருக்கிறார். ஸோ கட்டாயம் டெஃபினெட்லி எல்லாரும் வருவீனம் என்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அதை விட ஃபேமிலியா வந்து பாக்குறதுக்குன்னு சொல்லி டிக்கெட்டிங்ல அவைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ ஃபேமிலியா டிக்கெட் எடுத்து பட்ஜெட்டுக்குள்ள டிக்கெட் எடுக்கிற மாதிரியான சர்ப்ரைசஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் சர்ப்ரைஸோட வெயிட் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சர்ப்ரைஸா நாங்கள் வந்து வெளியிடுவோம். ஒரு கான்செர்ட் தான். ஸோ இந்த ஒரு கான்செர்ட் தான் எங்களோட மெயின் டார்கெட்டா இருக்குது. ஸோ இந்த ஒரு கான்செர்ட் சக்சஸா முடியணும்னு சொன்னா அதுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும், மக்களுடைய ஆதரவு வேணும். மக்களுக்கு நாங்க அவை விரும்பின மாதிரி, அவையுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவை ஒரு மாலை பொழுது அழகா கழிக்கிறதுக்கான எல்லா ஒழுங்குகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
இந்த ஒர்க் வந்து முடியலை. இந்த ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் ஆனால் ஒர்க் வந்து ஒன்றா தான், ஒன்று தான். நாங்கள் ப்ரொடக்ஷன் தான் வேற இல்லையா, ஆனால் நாங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், நாங்கள் செயல்படுத்துகிற நோக்கம் எல்லாம் ஒரே நோக்கத்தோட ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லாரும் வாங்க, ஒன்றா பயணிப்போம். நன்றி.